ஹாய் வணக்கம் நண்பர்களே, நம்ம Packia Packia three sixty. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, பாரம்பரிய முறையில் மீன் பிடிக்கிறதா பார்க்குறோம். இது எப்படின்னா வந்து இதுக்கு பேர் வந்து நாங்கள் கரவலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கிடக்கு பார்த்தீங்களா ஒரு போட்டு, அந்த போட்டில் இருந்து இந்த ஒரு வலை மொத்தமாக வலை இருக்கும். அந்த வலையெல்லாம் அள்ளிட்டு போவாங்க. ஏற்றிட்டு போய் மேலே அங்கே கடலில் விடுவாங்க. கடலில் விட்டுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே சுற்றி வளைஞ்சு வருவாங்க. வளைஞ்சு வந்து அங்கிட்டு ஒரு முனையில் ஒரு பத்து பதினஞ்சு பேரும், இன்னொரு சைடு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. இப்போ எல்லோரும் இப்போ மொத்தமாக கூட்டிட்டாங்க பாருங்கள். இப்போ நான் அந்த ஃபுல்லாக இழுத்ததெல்லாம் நான் காமிக்கலை. இப்போ எல்லோரும் மொத்தமாக கூடி வந்துட்டாங்க. இப்போ அந்த வலையும் பக்கத்தில் வந்துருச்சு, நீங்கள் பார்க்கலாம். அந்த நடுமடின்னு சொல்லுவோம், சென்ட்ருமடி, அது வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதில் எவ்வளோ மீன் வருது என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக அப்படியே நம்ம கவர் பண்ணலாம். இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வலையை இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். நான் அப்படியே பக்கத்தில் போய் காமிக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோவுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரத்தில் இந்த காட்டுக்குள்ளே அலைஞ்சு இந்த கடற்கரையில் வந்து வீடியோ எடுத்து போடுறோம். எங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்க, எப்படி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ அவங்க முன்னையே வந்து அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கிட்ட சொன்னார்ல, அந்த வலையை எப்படி இழுத்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அப்படியே நம்ம கண்ணு கட்டுற தூரம் வர அந்த வலை தான் இருக்குது ஃபுல்லாக. அந்த வலையை அப்படியே இழுத்து பைய கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. இதே மாதிரியே அந்த சைடும் பாருங்கள், எவ்வளோ தூரத்தில் வலை கிடக்குன்னு பாருங்கள். அங்கிட்டு இருந்து அந்த வலையை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. இப்போ ரெண்டு ரெண்டு முனையில் உள்ளவங்களும் மொத்தமாக வந்து ஒரு இடத்துல கூட்டிட்டாங்க. ஏன்னா மடி கரையை வந்துருச்சு. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வலை கரையை வந்துருச்சு. இப்போ அதில் எவ்வளோ மீன் கிடக்கு என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம் நம்ம. எல்லாமே சின்ன மீன்களாக தான் கிடக்குது. பெண்களும் கூட இழுக்கிறாங்க பாருங்கள். ஏதோ ஒரு பெரிய மீன் தப்பிச்சு போயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லோரும் கடலில் இறங்கி தேடிக்கிட்டு இருக்காங்க. கிடைக்குதா என்னன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான், இதான் வந்த மொத்த மீன். இது உங்களுக்கு சரியான ஒரு பாடு இல்லைன்னு தான் சொல்லணும், ஏமாற்றம் தான். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye. Hi நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்த வீடியோவை அப்படியே நம்ம விரிவாக பார்க்கலாம். அதாவது அவங்க அந்த மீனவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கடலுக்குள்ளே போய் அந்த வலையை விட்டு அதை வந்து ஆணும் பெண்ணுமா சேர்ந்து எப்படி இழுத்து அவங்க கரை சேர்த்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத இங்கே கரையை வந்ததை பார்த்துருப்பீங்க, அந்த மீன் வந்ததை பார்த்துருப்பீங்க. அவங்க அதுக்காண்டி எவ்வளோ அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களோட தொழில் எப்படி அந்த முறையை எப்படி அந்த முறையில் மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே விரிவாக காமிக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டு ரெடியாக இருக்குது. அந்த போட்டை வந்து இப்போ தள்ள தண்ணியில் தள்ளுவாங்க. வலையோடு ரெடியாக இருக்குது. அந்த போட்டை தள்ளிட்டு அதில் தான் வலையை கொண்டு போவாங்க. இப்போ போட்டை தள்ளியாச்சு. நானும் சேர்ந்து தான் தள்ளி விட்டேன். இப்போ தள்ளிட்டு இந்த கிளம்பிட்டாங்க கடலுக்கு. அந்த இதில் பார்க்குறீங்க போட்டில் வலையெல்லாம் இருக்குது. அந்த வலையை அப்படியே கொண்டு போவாங்க. கொண்டுட்டு போயிட்டு நாம் என்ன சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை போவாங்க. போயிட்டு அந்த வலையை அப்படியே சும்மா கரையிலேருந்து இப்படி வளைஞ்சு கொண்டு வருவாங்க. பக்கத்தில் இருக்க அந்த சின்ன போட்டில் தான் பாருங்கள், அந்த கயிறை வந்து இங்கே கரையை ஒன்று கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அந்த கயிறு போயிட்டு பார்க்குறீங்க, அவெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சைடு வந்து அந்த வலையோட கயிறு வந்துருச்சு. இன்னொரு சைடு வந்து அவங்க இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கொண்டு போய் அங்கே போய் கொடுப்பாங்க. இந்த கயிறு வந்து வலையில் ஜாயிண்ட் ஆகிருக்கும். இந்த அதை கொடுத்துட்டு வந்துட்டாங்க அந்த சைடும். அந்த போட்டு அங்கிட்டு போகுது பாருங்க. இப்போ இந்த ரெண்டு சைடும் இழுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரெண்டு சைடும் அவங்க எப்படி இழுக்கிறாங்க, எவ்வளோ சிரமப்பட்டு அந்த பாடல் மாதிரிலாம் படிச்சுட்டு இழுப்பாங்க பாருங்க. இதில் ஆண்களும் பெண்களுமே ஈடுபடுறாங்க. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வேலை வைப்பாங்க இந்த தொழிலில். அவங்கள பாருங்கள், எப்படி அந்த காலை ஸ்டெப்பு போட்டு எப்படி அந்த அம்பா பாடல் படிச்சுக்கிட்டு, அது அம்பா பாடல்னு சொல்லுவோம். அந்த அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த பாட்டு படிப்பாங்க. எப்படி அந்த காலை ஸ்டெப்பு போட்டு எடுத்து எடுத்து ஸ்ட்ராங்காக வச்சு எப்படி நீட்டாக வர்றாங்க பாருங்கள்.
நாலு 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 இழக்காத. நாலு ஆ
இதில் பார்த்தீங்கன்னா அந்த கரையை வரும்போது வந்து அந்த முள்ளிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மேட்டில் இருக்கு பாருங்கள் முள்ளி, அந்த கருவோட முள் எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் வெறுங்காலில் தான் இழுப்பாங்க. செருப்பு போட்டு இழுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்குண்டான ஒரு மரியாதை, செருப்பு போட்டு இழுக்க மாட்டாங்க. இப்போ அந்த வலை இப்போ பாருங்கள் கரையை வந்துருச்சு.
தெரியல.
அந்த வலையில் இதை நாங்கள் கை வலைன்னு சொல்லுவோம். அந்த வலை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டுருக்கு. இப்போ இங்கே பார்த்தாலே தெரியும். இவ்வளோ நேரம் கயிறாக தான் வந்துச்சு. இப்போ வந்து அதில் வந்து வலை சேர்ந்து வருது பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு சைடும் வரும். இப்போ அந்த துணை போட்டு ஒரு போட்டு ஒன்று போச்சுல, சின்ன போட்டு, அந்த போட்டு வந்து இப்போ கரையை வந்திருக்கு. அந்த போட்டு வந்து கரையை எதுக்கு வருதுன்னா அந்த வலையை அந்த வலை கிடக்கிற வழியே ஓரத்துலேயே பார்த்துட்டே வருவாங்க, மீன்லாம் கிடக்கா என்ன ஏதுன்னு. இப்போ நான் இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு வலையை பார்த்தீங்கன்னா. இன்னொரு சைடு எவ்வளோ லாங்கில் நிற்காங்கன்னு பாருங்கள். அப்போ இன்னும் வலை எவ்வளோ தூரம் உள்ளே நிற்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இனி வந்து வர வர பக்கத்தில் ரொம்ப ஸ்பீடாகவே பக்கத்தில் வந்துடுவாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவங்க ரொம்ப கிராஸாக போகிறாங்களே அப்படியே அப்படின்னா அந்த வலையை வந்து பக்கத்தில் ஒன்று சேர்த்து கொண்டு வர்றாங்கன்னு அர்த்தம். அவங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து அப்படியே நேராக அவங்கள பார்க்கவும் இவங்கள பார்க்கவும் எதிர் எதிர் திசையில் வந்து ரெண்டு பேரும் மொத்தமாக சேர்கிற மாதிரி இப்படி வருவாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு அவங்க எப்படி அங்கேருந்து எப்படி இழுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கடைசியாக ரெண்டு வலையும் எப்படி ஒன்று சேருது, அந்த மடி எப்படி இழுத்து அவங்க மீனெல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு புதாக இருந்தால் மறக்காமல் ஸ்கிப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
இந்த மடியை தூக்கி காமிங்க. சும்மா ஒரு பக்கம் கைத்து எடுத்து, சும்மா ஒரு பக்கத்தை எடுத்து விரிச்சு காமிங்க.
இப்போ அந்த வலையை விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பரவாயில்லாமல் விரிஞ்சு வரும் தண்ணியில் வரும்போது. இப்போ இவங்க மொத்தமாக சேர்த்து தள்ளி போட்டிருக்காங்க. வலை பக்கத்தில் வர வர அதில் இருந்த மீனெல்லாம் துள்ளி துள்ளி வெளியில் குதிச்சு போயிடுச்சு. இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம், ஒரு மீன் கூட குதிச்சு வெளியில் போகும் வலையை விட்டு.
அங்கிட்டு ஒரு சைடு வலை தெரியுதுங்களா? அந்த போயா தெரியுது பாருங்க கடலில். இந்த ஒரு சைடு இப்போ கொஞ்சம் நெருக்கியே வந்துட்டாங்க பக்கத்தில். இந்த மாதிரி கரை வலை இழுக்கிறதெல்லாம் எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க? இந்த மாதிரி வலையில் வர்ற மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கிட்டு வாங்கிட்டு இங்கே வாங்க.
ஏன்னா நீங்கள் மீன் வந்தது பார்த்துருப்பீங்க, அப்படியே துடிக்க துடிக்க இருக்கும், உயிரோடயே அப்படியே கிடக்கும். ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே பிடிச்சி அப்படியே கரையை கொண்டு வர மீன் அப்படி கடல்லேருந்து டேரெக்டாக கரையை கொண்டு இந்த மீன் ஏறி குதிக்குது பாருங்க மேலே வலையை விட்டு.
இந்த போய்க்கிறீங்க. சரி, ரெண்டு மீன் போயிடுச்சு.
வலை பக்கத்தில் வந்துருச்சு.
வாஞ்சி வாஞ்சி போய்கிட்டே இருக்கே. முரளி.
அந்த ஒரு சேப்பல் ஒன்றும் இல்லை அவனுக்கு. அது மீன் இருந்தது அந்த மீன் வாது முறை.